செல்ல குழந்தையே, காலையிலிருந்தே உன்னோடு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா அப்படி என்ன சொல்ல வருகின்றாள், என்ன விஷயத்தை சொல்லிவிடப் போகின்றாள், என்ன உண்மையை நம் வாழ்க்கையில் மறைத்து கிடக்கின்றது, எந்த விஷயம் தெரியாமல் நாம் இத்தனை நாட்களும் இருந்திருக்கிறோம் என்று என் பிள்ளை நீ சிந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு ஒன்று பிறந்துவிடும். இது தெரியாமல் தான் நாம் இத்தனை நாட்களும் இருந்து கொண்டிருந்தோமா என்கின்ற எண்ணம் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை என்றால் போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கத்தான் செய்யும். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் இருந்து கொண்டிருக்கின்றது. பல கஷ்டங்களைத்தான் இன்று இந்த வராகி முன் நிற்கும் போது என் குழந்தை நீ உன் மனதிற்குள் ஒரு தெளிவு பெற்றுவிட உணர்வோடு என் முன்னால் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த தெளிவு இந்த நேரம் சரியாக இருப்பதனால்தான் அதை அப்படியே கைப்பற்றி நீ வந்துவிட வேண்டும். மீண்டும் ஒரு முறை வாழ்க்கையில் நீ துவண்டு விட விழுந்து கூடாது என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உன்னை வாழ்க்கையில் அதிகமாக பேசியவர்கள் எல்லோருமே இன்று இந்த தாயானவள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை தட்டி கழிக்க தயாராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கான வாய்ப்பினை நீ கொடுத்து விடாதே. என் குழந்தையே, உன்னை சுற்றி ஒரு கூட்டம் எங்கே உன்னை கீழே தள்ளிவிடலாம், எப்போது நீ கீழே விழுவாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அதனால் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த முன்னேற்றத்தை பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் மேலேறி வந்து விட வேண்டும். இப்போது நீ ஒரு நொடி தாமதித்தால் அவர்கள் உன்னை நிச்சயமாக என் குழந்தை குழி தோண்டி புதைப்பதற்கு தயாராகவும் இருக்கின்றார்கள் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்லும் போது நீ என்ன நினைக்கின்றாய்? தாயே, இதையெல்லாம் நீ வேடிக்கைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றாயா? என்னிடத்தில் வந்து சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அவர்களை நீ அழித்து விடலாமே என்று நீ கேட்கலாம். என் குழந்தை, உன் தாயானவள் இவர்களை எல்லாம் அழிப்பதற்கு எத்தனை நேரம் ஆகிவிடப் போகின்றது?
ஆனால் உண்மையில் ஒரு தெய்வத்தினுடைய நோக்கம் ஒரு குழந்தை அழிப்பது கிடையாது. அவரவர்களை வாழ வைப்பது, தவறு செய்தால் அவர்களை திருத்தி அவர்களுக்கு நல்வழிப்படுத்துவதுதான். அதையும் தாண்டி அவர்கள் எத்தனை வாய்ப்புகள் கொடுத்தும் திருந்தி நல்வழிக்கு வரவில்லை என்றால் அதற்கு மேல் அவர்கள் வாழ்க்கையில் அனைத்தையும் அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று அம்மா விட்டு விட்டு விலகி சென்று விடுவேன். இதுதானே எல்லோருக்கும் நிதர்சனமான ஒன்று. நம் மனசாட்சியின் பேச்சை கேட்க வேண்டும், இல்லை என்றால் அடுத்தவரின் சொல் பேச்சையும் கேட்க வேண்டும், இல்லை என்றால் தெய்வத்தின் பேச்சையாவது கேட்க வேண்டும். இது எதற்குமே அவர்கள் மடியவில்லை என்றால் அவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை சுற்றி கெட்ட எண்ணங்களை கொண்டு மனிதர்களால் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தார்களோ, யாரெல்லாம் உனக்கு மனவேதனையை பரிசாக கொடுத்தார்களோ, அவர்களெல்லாம் இன்று என் குழந்தை உன்னை பற்றி இந்த நொடி சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே இவர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் தெரிகின்றதே, இவர்கள் மனநிலையில் ஏதோ ஒரு முன்னேற்றம் தெரிகின்றதே, ஒருவேளை முன்னேறி விடுவார்களா, அது நமக்கு நல்லதில்லையே என்று இதையெல்லாம் நாம் எப்படி விட்டு விடக்கூடாதே என்று அல்லவா உன் மனம் அங்கே நினைக்கின்றது. என் குழந்தையே, உன் தாயானவள் நான் ஒரு விஷயம் செய்கின்ற ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் தெரியுமா? உன் தாயானவள் அவர்களுக்கு நல்ல புத்தியினை புகட்ட விரும்புகின்றேன். அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் அவர்கள் இல்லை என்றால், அதை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவர்கள் தயாராக இல்லை என்றாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இனிமேல் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். இனி ஒரு நாளும் அவர்களால் இதிலிருந்து மீண்டு வர முடியாத இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும். இதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என் பிள்ளை, நீ இப்போது இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன். நீ ஒவ்வொரு நாளும் விடியலில் பொழுதும் மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் எடுத்து எறிந்துவிட்டு இன்று நமக்கான நாளை உருவாக்கி கொண்டு நாம் நல்லபடியாக பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருக்க வேண்டும்.
யாரை பற்றிய சிந்தனையும் உன்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடாது. அவனவன் செய்கின்ற வினைக்கு அவனவன் பலனை அனுபவிப்பான். நல்லதோ கெட்டதோ அது அவர்களையே சேரும் என்பதை நீ புரிந்து கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கு நான் எதை தர வேண்டும் என்பதையும் நினைக்கின்றாயோ அதை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் போதும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்வதினால் அது உனக்கு சலிப்பாக தோன்றலாம். நம்மால் முடிகின்ற காரியத்தை அம்மா பேசாமல் நம்மால் முடிகின்ற காரியத்தை பேசுகின்றாளே என்று நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னால் முடியுமா முடியாதா என்று உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன்னால் இது முடியும் என்று எனக்கு தெரியும் அல்லவா? உன் தாயானவள் இந்த வராகிக்கு புரியும் அல்லவா? அதனால் தான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களையும் நீ அடைய போவது உறுதி என்பதையும் என் குழந்தை உனக்கு இந்த முன்னேற்றத்தை நோக்கி நீ இப்போது பயணித்துக் கொண்டு இருக்கின்றாய் என்பதை மறந்து விடாமல் இருந்துவிட்டால் போதும். என் குழந்தை, அத்தனை இந்த வாழ்க்கையில் நீ துவண்டு விழ காரணமாக இருந்தவர்களை மன்னித்து விடுவாய். பல முறை விட்டு இருக்கலாம், ஆனால் இந்த முறை நீ விட்டு விட்டாய். ஆனால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் யாருக்குமே பதில் கொடுக்க முடியாது. மற்றவர்கள் இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ வாழ்க்கைக்கு உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் பிள்ளையும் சற்று கூட சிந்திக்காமல் தரும் போதெல்லாம் என் பிள்ளை நீ அதை மனதார ஏற்றுக்கொள்ளாதே. என்ன நடந்தாலும் என் குழந்தை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதை புரிந்து கொண்டு என் தங்க பிள்ளை ஒவ்வொரு செயலிலும் நீ அடியெடுத்து வைக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நீ முன்வைத்த காலை பின் வைக்காதே. சிறு சிறு சரக்கல்களும் சிறு சிறு தடங்கல்களும் சிறு சிறு மனவேதனைகளும் என் குழந்தை உன் வாழ்க்கையில் வருவது சகஜம்தானே. அதை எல்லாவற்றையும் நீ கடந்து ஆக வேண்டும். உன் வாழ்க்கையில் அதையெல்லாம் கடந்து வருகின்ற மனப்பக்குவம் உனக்குள் நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதையெல்லாம் கடந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கானது நிச்சயமாக மாறிவிடும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நீயும் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நல்லதை கொஞ்சம் கொஞ்சமாக அடையத்தான் போகின்றாய். வெற்றி என்பது உனக்கு உறுதியானதாக உன் அம்மா நான் உனக்கு தரவிருக்கின்ற காத்து கொண்டிருக்கும் போது அதை பெறுவதற்குரிய மனநிலையில் நீ எப்போதுமே இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை சுற்றி நடப்பதைக் கண்டு பதறி விடாதே, பயந்து விடாதே. தெய்வத்தின் துணை உனக்கு இருக்கின்றது. கஷ்டங்கள் வருகிறது என்றால் என் குழந்தை அதை தெய்வம் பார்த்து கொண்டாதான் நினைக்கின்றாதே.
அதை கஷ்டத்தை உன்னோடு சேர்ந்து அவர்களுக்கு தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் தாங்கிக் கொள்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே என் குழந்தை நீ நிச்சயமாக வெற்றி பெறும்போது அப்போது உன்னோடு தெய்வம் இருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ புரிந்து கொண்டு உணர்ந்தால் போதும். என்றுமே என்னுடைய பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உறுதியான சந்தோஷத்தை உன் வராகி நான் கொடுக்கின்றேன். இரண்டாவது, இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு தேவையற்ற மனிதர்களினுடைய பார்வையிலிருந்து நீ விலகி நின்று உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டே இரு. என்றுமே உன் வாழ்க்கையில் இந்த வராகி மட்டுமே நிரந்தரம் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். இது ஒன்றே வழி நடத்தக்கூடிய மிக பெரிய பாதையாக அமைந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதுமே என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.